Welcome to Kishore Academy. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 9th standard social science, social சயின்ஸில் உள்ள சிகுராட்களின் முக்கியமான பண்புகளை கூறுக. இந்த 2 மார்க் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் என்னன்னு பார்க்க போகிறோம். சிகுராட் அப்படின்னா என்ன? சிகுராட்ங்கிறது சுமேரிய நாகரிகத்தில் மெசபடோமியா நகரின் மத்தியில் கட்டப்பட்ட செங்குத்தான பிரமிடுகள் வடிவில் கோவில்கள் சிகுராட் எனப்படும். சிகுராட் அப்படின்னாலே என்னது? ஒரு கோவில். அது எப்படி இருக்குமா? செங்குத்தா பிரமிடுகள் வடிவில் இருக்குமா. உச்சிக்கு செல்ல படிக்கட்டுகள் உண்டு. சிகுராட்டை சுற்றி சடங்குகளுக்கான தாழ்வாரங்கள், புனித இடங்கள், விருந்து அரங்குகள், தொழிற்கூடங்கள், களஞ்சியங்கள், கிடங்குகள், நிர்வாக கட்டிடங்கள், கல்லறைகள் அடங்கிய வளாகங்கள் இருந்தன. புகழ்பெற்ற சிகுராட் இருக்குமிடம் உர். State the salient features of the ziggurats. Ziggurats were pyramid-shaped monuments found in ancient Mesopotamia, modern Iraq. One of the most famous ziggurats of the time is the one in the city of Ur. The fortified Sumerian cities had temples called ziggurats at their center. Thank you.